கிருஷ்ணன் கோச்சுண்டு பேசுறான். இதோ பார், நீ சாமான்யமா கூப்பிட்டு இருந்தா வந்திருப்பேன், ஆனா என்ன பண்ண, கையை பிடிச்சு பலவந்தமா இழுத்துட்ட. எப்ப பலவந்தப்படுத்துகிறாயோ உன்னுடைய விருப்பத்தை நான் ஏற்க மாட்டேன், காது குத்திக்க மாட்டேங்கிறான். பெரியாழ்வார் யசோதை கேட்டாளாம், டேய் நான் இன்னும் உன் காதையே பிடிக்கல, தோடே மாட்டி விடல, உன் கையத்தானடா பிடிச்சேன்னா. கிருஷ்ணன் சொல்றான், கைய பிடிச்சாலே இவ்வளவு எனக்கு வலிக்கிறதுன்னா என்னுடைய காதிலே அந்த கடிப்பாகிய தோடை எடுத்து நோவை எனக்கு வலிக்கும்படி திருக்கில் நீ பாட்டுக்கு திருகி விட்டேன்னா உனக்கு என்ன பாதிப்பு, உனக்கு என்ன சேதம், என் காதுதான் வலிக்க போறது, உனக்கா வலிக்க போறது? இதற்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், நீ காதுல தோடு மாட்ட நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன்னா சொல்லும் போதே என்ன சொல்ற, வலிக்காம தோடு போடுறேன், வலிக்காம தோடு போடுறேன். ஆனா இழுக்கும் போதே கையை இவ்வளவு பலமா பிடிச்சு இழுக்கிறேன்னா கிருஷ்ணன் கேட்ட கேள்வி பாருங்க, காதுக்கு வலிக்காம தோடு போடுவேங்கிறியே, அப்ப என்னை கூப்பிடும் போதும் ஆசையா செல்லமா அப்படித்தானே கூப்பிடணும். அதை விட்டுட்டு பலவந்தமா இப்படி இழுத்தேன்னா இப்பவே இவ்வளவு இழுக்கிறியே, இவ்வளவு வலி கைக்கே ஏற்படுறதே, அப்ப காதுக்கு எவ்வளவு வலிக்கும், எனக்கு என்ன ஒண்ணும் தெரியாதா, வரவே மாட்டேன். பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், அச்சச்சோ கோச்சுட்டியாடா, காது குத்துறதுக்காக உன்னை பிடிச்சி இழுக்கலடா, உனக்கு நாகப்பழம் கொடுக்கறதுக்காக இழுத்தேன். உனக்கு நாகப்பழம்னா ரொம்ப பிடிக்குமோ இல்லையோ, அது ஏன் குழந்தைக்கு காது குத்திட்டு தான் நாகப்பழம் கொடுக்கணுமா, பழத்தை கொடுத்துட்டு காது குத்தலாமேன்னு வந்து இந்த பழங்களை எல்லாம் பார். நம்பி, நம்பினா எல்லா கல்யாண குணங்களும் முழுமை பெற்றவன் அர்த்தம். அத்தனை குணங்களும் முழுமையாக பெற்றவன் ஆச்சே நீ. எவ்வளவுக்கு எவ்வளவு பெருமை இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையும் உனக்கு உண்டேப்பா. அந்த எளிமையாலே இந்த பழங்களை அப்படியே சாப்பிட்டுட்டு காது குத்திக்க வரக்கூடாதா அப்படின்னா கிருஷ்ணன் பார்த்தான், இந்த எளிமையை நீ எப்ப சொல்ல போறேன்னு தான் காத்துட்டு இருந்தேன், நான் தயாராயிட்டேன்னு சொல்லிட்டு பெரியாழ்வார் யசோதையை நோக்கி கிருஷ்ணன் தானா இப்ப ஓடி வரானா என் காதுல தோட மாட்டுன்னு. ரகசியம் பாருங்கோ, பெரியாழ்வார் யசோதை எவ்வளவு கெஞ்சி கெஞ்சி தோடு மாட்ட பார்த்தாலும் அவன் விடல. ஆனா எளிமை மிக்கவனே நீ என்ன தேடிவான்னு சொல்லிட்டா அவனே வரான். இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, நம் முயற்சியால அவனை போய் பிடிக்கணும்னு பார்த்தா ஒண்ணுமே பிடிக்க முடியாது. ஆனா அவன் அருளால் நம்மளை அவன் தேடி வந்தான்னா நிச்சயமாக நாம் அவனை அடைய முடியும். அவன் காதிலே இரண்டு காதுகளிலும் இன்னைக்கும் பண்டரிபுரம் பாண்டுரங்கனை சேவிக்கிறோம் பாருங்க, நல்லா மீன் வடிவிலேயே அந்த குண்டலங்கள் நன்னா தெரியும் ஸ்பஷ்டமா பாண்டுரங்கன் காதுல. அந்த மீன் வடிவிலான குண்டலங்களை பெரியாழ்வார் யசோதை கண்ணனுடைய காதுகளிலே நன்றாக அணிவிக்க கண்ணனுக்கான கர்ணபூஷணம் காதணி விழா என்பது நம்முடைய மானசீகமாக நாம் அப்படியே ஆயர்பாடியிலிருந்து தியானித்துக் கொள்ள நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் கண்ணனுக்கு அற்புதமான மகர குண்டலங்களை காதில் அணிவிக்கக்கூடிய காதணி விழா இனிதே நிறைவேறியது.